விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ளலாம் நினைக்கிறேன் சகோதரர்களே ஹலபு மட்டுமல்ல இந்த பர்மா போன்ற இடங்களை நடக்கக்கூடிய கொடூரங்கள் அது அல்லாமல் ஏற்கனவே வளமையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன் காஷ்மீர் போன்ற நாடுகளுடைய இந்த பயங்கரமான நிலைகளுக்கு நம்மளால் பங்களிப்பு செய்ய முடியாதா என்ற பெரிய கேள்வி நம்மிடத்தில் செய்தி இருக்குது நிச்சயமாக நம்ம உடல் ரீதியாக நம்மளால் பங்களிப்பு செய்ய முடியாது என்பதை நம்ம உணர்ந்திருக்கிறோம் அதனால பங்களிப்பு செய்ய முடியாது என்பதை உணர்ந்திருக்கிறோம் அதுக்கு நான் பல காரணங்களை விரிவாக ஒரு உரையில் சென்றவாறு நான் விளங்கப்படுத்தியிருந்தேன் அதில் முதலாவது காரணம் நம்மளால் போக முடியாது அந்த இடங்களுக்கு போவதற்கான சட்டப்பூர்வமான இந்த அனுமதியும் இல்லை அதுக்கான ரூட்டுகளும் இல்லை சட்டபூர்வமற்ற முறையில் நம்ம போகணும் என்று சொன்னால் நம்ம ரெண்டு விளைவுகளை ஏற்படுத்துகிறோம் ஒன்று நம்ம நாட்டில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு என்ன செய்கிறோம் சொல்கிறோம் ஒரு யாரோ ஒரு நாட்டில் உள்ள முஸ்லீம்களை காப்பாற்றுவதற்காக சொந்த நாட்டு முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய ஒரு பயங்கரவாத பேரை எடுத்து கொடுத்துட்டு சொல்கிறோம் இது நல்ல ஒரு நிலையல்ல என்ற அளவுக்கு நம்ம பாதுகாப்பை ஏற்படுத்த தான் நம்ம நாட்டுக்கு பார்க்கணும் மூன்றாவது அதனால் ஏற்படக்கூடிய இன்னொரு பாதிப்பு என்னென்னு சொன்னால் நம்ம போகிற இடத்துல அங்கே உள்ளவர்களே உதவி செய்து கொள்ள முடியாத நிலையில் அவங்க வாழ்ந்து கண்டிக்கிறான் அந்த நேரத்தில் பர்மாவில் போய் பர்மாவில் உள்ள பிரச்சனைக்கு நம்ம போய் இறங்குவைங்களே அங்கே உள்ள முஸ்லீம்கள் பர்மாவில் சிட்டியில் முஸ்லீம் இருக்கிறாங்களா இல்லை ராங்கூனில் ராங்கூனில் இருக்கிறாங்க அவங்களுக்கு அறக்கானில் போய் ஹெல்ப் பண்ண முடியாத தான் அவங்க இருந்து கண்டிருக்கிறாங்க அப்படி அவர்களுடைய நிலை இருக்கும்போது நாங்கள் அங்கே போய் என்ன செய்ய முடியாது எதுவும் செய்ய முடியாது என்பது வெள்ளிடை மலை வெள்ளிடை மலை அப்படியே நம்ம அங்கே போவதாக இருந்தால் அங்கே போகாமல் நமது நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு போகிறதுக்கு ஆயிரம் இடம் என்ன செய்யுது எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது அதனால் இது ஒரு விஷயம் அடுத்து அவர்கள் நாலாவது உதவி கேட்பதெல்லாம் யார்கிட்ட உதவி கேட்குறாங்க தனிப்பட்டவங்கட்டே இல்லை உலகத்திலே உள்ள நிறுவனங்கள்கிட்ட பொது நிறுவனங்கள் முஸ்லீம் அல்லாத நிறுவனங்களாக இருந்தாலும் சரி இஸ்லாமிய நாடுகள் அல்லது முஸ்லீம் நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகள் தான் எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சத்தம் போடுறது அவங்க அந்த நாடுகளை பார்த்து தான் எனவே அந்த நாடுகளுடைய பங்களிப்பு தான் இதில் மிக முக்கியமான ஒரு பகுதி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுக்காக அவர்களுடைய மனசுமார் அவர்கள் இதில் போய் களமிறங்கு தைரியமாக பாத்தில் உள்ளவர்கள் எப்படி அதே போல் ஹக்கள் உள்ளவர்கள் எனது தைரியமாக களமிறங்கு அவர்களுக்கு உறுதி கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகள் நம்ம என்ன செய்யணும் செய்யணும் இது ஒரு பகுதி இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால் எங்களை பல சகோதர்களை நான் கண்டிருக்கிறேன் எங்களுக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வு தான் நம்ம வந்து ஹல பிரச்சனைகள் பர்மா போன்ற பிரச்சனை நடந்துட்டு நம்ம மனசு வேதனையில் அளிக்கும் இந்த டைமில் நம்ம வந்து ஒரு வலிமா போய் தீவிரம் நல்ல சாப்பாடுக்கு போயிருப்போம் பெரிய சாப்பாடு முன்னால் இருக்கிற நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு சிந்தனை என்ன வரும் தெரியுமா எப்படிரா தின்று உண்மையாக ஒரு மன உணர்வு வரும் எப்படி தின்றுது தின்னு நினைவு வந்தால் கூட அது நியாயம் எங்கேயாவது ஒரு ஃபோட்டோ வந்துட்டு வீங்களேன் அந்த டைமில் ஒரு பெரிய சகனை வச்சு தின்ற மாதிரி மனுஷன்லாம் எல்லாம் இல்லாம் ஹலபில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது பர்மாவில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது இவன் இப்படி தின்னுட்டிக்கிறான்னு இவரின் தின்ன தான் செய்கிறாரு அப்படி சொல்கிறத பார்க்குறோம் எந்த சாப்பாட்டை நீங்கள் தவிர்த்துக்கொள்ள தேவையில்லை தயவுசெய்து ஹராமான சந்தோஷங்களை தவிர்த்து கொள்ள முடியுமெண்டா அதே பெரிய விஷயம் ஹலாலான சாப்பாடை தவிர்க்க வேணாம் சுபகு தொழாமல் நிம்மதியாக தூங்குகிற சந்தோஷம் இருக்குதே அதை தவிர்த்து பாருங்கள் நீங்கள் ஹலப் மக்களுக்கு செய்கிற பெரியோர் பங்களிப்பு சந்தோஷமாக சினிமாவை ஹெட்ஃபோன் அடித்து கேட்டுட்டு மகிழ்ச்சியாக சிரிக்கிறீங்க அதை தவிர்த்து பாருங்க இது நீங்கள் ஹலப் மக்களுக்கு செய்கிற பங்களிப்பு எத்தனையோ ஹராமான சந்தோஷங்கள் வட்டி என்று மூழ்கி கண்டிக்கிறோம் இதுகளை தவிர்த்து பாருங்க இது நீங்கள் தாலா உங்களுக்கு நியமத்தை தந்திருக்கிறான் ஹலப் மக்கள் சோதிக்கப்படுகிறார்கள் யாரெல்லாம் இந்த நியமத்தை நான் சரியாக பயன்படுத்துகிறேன் ஹலப் மக்களுடைய சோதனை எனக்கு தந்துராது என்று சொல்கிறேன் அந்த பங்களிப்பு மற்ற சகோதர்களை மற்றவர்களை பற்றி புறம் பேசி மூட்டி அவர்களை பிரித்து வஞ்சகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குணங்கள் ஹராமான சந்தோஷங்களை விடுங்க இது நம்ம அல்லாஹ் எங்களுக்கு நியமத்தோட வாழ வச்சுக்கிறானே அதுக்கு நம்ம செய்கிற நன்றி செலுத்தல் நம்ம நிம்மதியாக வாழ வச்சதுனால தானே இவ்வளோ அணியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் ஹலாலான சாப்பாடு விட வேண்டிய அவசியம் இல்லை ஹலாலான சாப்பாடை விட்டு ஹலாலான வீடுகளை விட்டு ஹலாலான வாழ்க்கையை விட்டு ஓலை விட்டில் போக வேண்டிய அவசியம் இல்லை மோசமான வாழ்க்கையை விட்டுருங்க அன்புள்ள சோ இவ்வளவு நடக்கிற நேரத்திலையும் சினிமா பார்க்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்களா இல்லையா மோசமான காட்சிகளை பார்த்து ரசிக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்களா இல்லையா ஹலபுடைய சோகமும் ஹலபுடைய வேதனையும் நெஞ்சின் ஒரு பகுதியை அழுத்திக் கொண்டிருக்குது இன்னொரு பகுதியில் என்ன படமும் சினிமாவும் புதிய படம் அவர்களுக்கு கொமட்டும் அவர்களுக்கு வாழ்த்தும் அவர்களை பற்றிய சிரிப்பும் மோசமான நகைச்சுவைகளும் உள்ளவர்கள் இருக்கிறார்களா இல்லையா அதை விடுங்க ஃபோட்டோவில் உள்ளவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம் அவர்கள் நல்லா பார்த்துக்கலட்டும் நீங்கள் ஹராமான சந்தோஷங்களை விடுங்க பெரிய சாப்பாடு சாப்பிட்டோன்னே உங்களுக்கு கவலை நீங்கள் செய்கிற ஹராம் நடக்குதா இல்லையா ஹராமான சந்தோஷங்களை உங்களுக்கு விட அளவை பற்றி பேசி வேதனைப்படக்கூடியவர்கள் பர்மாவை பற்றி பட்டு வேதனைப்படக்கூடிய நாம் சுபகுடி அதானுக்கெல்லாம் நிம்மதியான சூழல் தந்திருக்கிறான் குண்டு வெடிப்பு இல்லை நாங்கள் எதில் தூங்கலை முகையங்களில் அதாவது கூடாரங்களில் தூங்கலை எங்களுக்கு போத்துவதற்கு எது சீட்டுகள் எல்லாம் இல்லாமல் இல்லை எல்லாம் நிம்மதியாக இருக்கிறோம் எங்களுக்கு எலும்ப முடியவில்லை அவர்கள் கொடுமை பற்றிக்கை பற்றி வேதனை படுறோம் சொன்னால் எங்களுக்கு எலும்பி ஒரு இடம் போய் தொழ முடியவில்லை எத்தனை பேர் அவர்களுக்காகவாது எலும்பி தகஜத்தில் நம்ம தொழுது அழுவோம் என்று நினைத்திருக்கிறோம் செய்வோம் நாளைக்கு செய்வோம் என்று எழும்ப முடியவில்லை இப்படி இருக்கிற நேரத்தில் அல்லாவுடைய ஜிஹாத் என்ற ஒரு பகுதி எமது மீது கடமையாக்கப்படுகின்ற ஒரு நிலைமை வந்தால் எங்களோட உறுதி எப்படி இருக்கும் எங்களோட கொடுமைகள் எங்க கொடுமைகளுக்கு முன்னால் எங்களது நிலை எப்படி இருக்கும் நினைத்து பாருங்கள் எல்லாரும் சோதனைகளின் பொழுது கேட்ட வா என்ன தெரியுமா மூசா பலகீனமாக இருக்கிற நிலையில மூசாவுடைய சமுதாயமும் பலகீனமாக இருக்கிற நிலையில வெட்ட போறேன்னு சொல்கிறான் உங்களது வலது வலது கையையும் இடது காலை நான் வெட்டப்போகிறேன் என்று சொல்கிற நேரத்தில் எதுவும் செய்ய முடியல உலகத்தில் எந்த அரசும் இல்லை மூசா அலிஸ்லாத்துக்கும் ஆயுத பலம் இல்லை அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நீ என்ன தீர்ப்பு சொல்ல போறியோ அதை சொல்லிவிடு இன்னமா தக்லி ஹாதி உலகத்தில் தான் தீர்ப்பு சொல்ல போறாய் இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க நீ எங்களை தண்டிப்பதெல்லாம் நம்ம ஈமான் கொண்டதற்காகத்தானே ரப்பனா அப்ரிக் அலைனா சொன்ன வார்த்தை ரப்பனா அலைனா எங்கள் மீது சாதாரண காய்ச்சலுக்கும் தளவழிக்குமே துடிச்சு போற நம்ம ஒரு சாதாரண நஷ்டங்களுக்கு துடித்து போகின்ற நாங்கள் ஒரு சாதாரண இன்பத்தை விடுவதற்கு துடித்து போகின்ற நாங்கள் ஆயுதங்களுக்கு முன்னால் உரைகின்ற பணிகளுக்கு முன்னால் அந்த கூடாரங்களில் தனியே நிறுத்தப்பட்டு கூடாரத்துக்கு மேல பாதுகாப்பு இல்லாமல் இருந்த நேரத்தில் எப்படி சோதனை இருக்கும் அதனால தான் ரப்பனா அலைனா பொறுமையை கொட்டுவாயாக முஸ்லிங்களாக எங்களை மௌத்தாக்கி எப்படி மௌத்தாகணும் முஸ்லிம்களாக மௌத்தாகணும் யுத்த காலத்திலும் சொன்னார்கள் இந்த இடத்துலையும் சொன்னாங்க அப்ப நம்ம கவலைப்படுகிறோம் வேதனைப்படுகிறோம் என்ற சாதாரண ஹராமான ஒரு இன்பத்தை விடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை சாதாரண ஒரு ஹராமான ஒரு சினிமாவை விடுறதுக்கு நம்ம தயாராக இல்லை இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஹலாலை விட சொல்லி யார் சொன்னது ஹலாலை விட சொல்லல ஹராம விட்டாலே நாங்கள் விடத்தில் என்னது நியமத்துக்கு நண்டு செலுத்தியவர்களாக ஆகும் என்னதான் சொல்லிட்டாலும் அடுத்த செக்கம் அந்த பக்கம் போகிறாங்க அடுத்த செகண்ட் தந்த குழந்தைகளுக்கு ஹராமான விஷயங்கள் என்ன செய்யிறாங்க ஈடுபடுத்தினாங்க ஒரு எந்த விஷயத்தின்னு விடுதலை பெறுற மாதிரி இல்லை அதே பதவி வெறி அதே அரசியல் வெறி அதே இயக்க வெறி அதே ஹராமான விஷயங்கள் ஈடுபடக்கூடிய தன்மை பொருளாதார இட்டல் மோசமான நடை அப்படியே இருக்குது ஆனால் மொத்தமாக ஹலாலாக மிச்சம் திண்டா மட்டும் இன்னும் மனுஷனாகி வந்துட்டு கேட்குறது மொத்தம் ஹோட்டல் உள்ள ஃபோட்டோ போட்டால் மனுஷனாய் வந்து கேட்கறது அவன் ஹலாலாக இருந்தானே இருந்தானே மட்டும் நீ பாரு அவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் அன்புள்ள சகோதரர்களே இதை கொஞ்சம் மனதிலே எடுங்கள் எங்களால் என்ன பங்களிப்பு செய்ய முடியும் என்பதில் இது ஒரு மிக பிரதானமான பகுதி அல்ல எங்களுக்கு நியமத்தான வாழ்க்கை தந்திருக்கிறானே அதை நன்றியோடு அணுகுவது யாழ் அவர்களுக்கு இவ்வளோ சோதனை கூட அன்புள்ள சகோதரர்களே பனி ஜீரோ அதாவது வின்டர் ஜீரோ அடிச்சுக்கன்று நம்ம ஒன்பது எட்டுலலாம் எப்படி இருக்குதுங்க ஜீரோன்னு சொன்னால் எப்படி தெரியுமா இருக்குது அங்கே கூடாரங்கள் எல்லாம் வாழ்கிறாங்க வீடுகளில் வாழ்ந்தவங்க கூடாரங்களில் வாழ்ந்த எப்படி இருக்கும் கூடாரங்கள் எப்படி என்று சொன்னால் கவ திருப்பி மாற்றுவதற்கு வழி இல்லாத கூடாரங்கள் பார்க்குறதுக்காக அங்கே மனித நடமாட்டம் இல்லாத சுச்சுவேஷன் அதில் வாழக்கூடிய அகதிகள் உணவில்லை கரண்ட் இல்லை எதுவும் இல்லை பண்ணி உறைஞ்சி குழந்தைகள் மரணிக்கின்றன இப்படி கல்லு கட்டியாக குழந்தைகள் மரணிக்கின்றன கை குழந்தைகள் ஒரு அதாவது அடிக்கிற அடியில் ஒரு பில்டிங் வந்து தூளாகுது பாப்போட பேசிக்கின்ற அந்த புள்ள வந்து இருந்து ரத்தம் தோய்ந்து வெளியாகி வந்த முதல் வார்த்தை என்ன தெரியுமா பாபா சொல்லிச்சு அந்த சூழல் என்னன்னு விளங்கலை அந்த பிள்ளைக்கு எடுக்க எடுக்கக்கூடியவரை பார்த்து பாபா நினைக்கிது நினைக்கிறவள் அவர் சத்தம் தான் வீடியோ எடுக்கிற அந்த செய்தியை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக வேண்டிய பயங்கரமான சிச்சுவேஷன் கூலிப்படைகள் உட்பட பஷருடைய ராணுவம் உட்பட ஈரானுடைய ஃபைலக் அல் குதிஸ் உட்பட இறங்கி சுத்தி அடிக்கிற இடம் பேலன்ஸான நியூஸ் பார்க்கறாங்க ரஷ்யா நியூஸை பார்த்துக்க நினைக்கிறான் பேலன்ஸ் நியூஸா அன்புள்ள சகோதரர்களே பாதிக்கப்படுகின்றவர்கள் அகலு சுன்னாவல் ஜமாத்தினர் ஹலம் வரலாற்று மிக்க நாடு ஹலம் வரலாற்று புகழ்மிக்க இஸ்லாமிய அறிஞர்கள் பிறந்த மிகப்பெரிய ஒரு பிரதேசம் ஹலம் அகலு சுன்னாவுடைய கேந்திர ஸ்தலம் என்றைக்கும் ஷியாக்கள் வாழ்ந்தது கிடையாது அன்புள்ள சகோதரர்களே அவன் நினைத்து பாருங்கள் இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடந்துகின்றிருக்குது எங்களால் வந்து சர்வ சாதாரணமாக வீட்டில் ஏசி இல்லாட்டி ஃபேன் இருக்கணுமுன்னு நினைக்கக்கூடிய நாம் இந்த நினைமையில் எல்லா தந்திருக்கிறானே நன்றி செலுத்தி எழும்பி ஒரு தாஜத்தை தொழுவோம் ஃபர்லோட கட்டாய கடமையான அந்த தொழுகையாக நம்ம தொழுவோம் கொஞ்சம் வெளியே போய் பார்ப்போம் என்ன நம்மளுக்கு வந்துட போகுது முடியவில்லை என்று சொன்னால் போய் பங்களிப்பை ரெண்டாவது யோசிங்க இந்த குளிரில் சுபகுக்கு நம்மளால் போய் அல்லாஹுக்கு அவர்களிடத்தில் அல்லாஹ் துவா கேட்க முடியும் என்றால் ஒரு இரண் அதாவது இரண்டு சொட்டு கண்ணீர் வடிக்கிற நேரத்தில் நீங்கள் எப்படி கண்ணீர் வடித்து சொல்லுங்க தெரியுமா யா அல்லாஹ் எனக்கு இதுக்கு தீர்வு காண எனது பங்களிப்புன்னு இந்த உலகத்தில் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துது நிச்சயமாக நான் ஒரு பங்காளியாக செய்வேன் இருப்பேன் சூர்சல்லா செலம் சொன்னாங்க மல்ல மெஹசுவலம் பில் ஹஸ்பி மாத் அல்லா ஷோபத்தி மினன் யார் யுத்தம் செய்யும் யுத் யுத்தம் செய்யவில்லையோ யுத்தம் பற்றிய சிந்தனையில் மரணிக்கவில்லையோ அவர் நயவஞ்சகத்தின் ஒரு பகுதியிலே மரணிக்கிறார் என்று ரசூல்லாயி சலா அலுவலு சொன்னார்கள் சஹை முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி எனவே அன்புள்ள சகோதரர்களே எங்களால் முடிந்த பங்களிப்பு என்ன என்று யோசிக்க வேண்டும் ஒரு பக்கம் பார்ப்பதா இந்த பக்கம் பார்ப்பதா என்று விளங்கவில்லை ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை இது போன்ற கொடூரமான காட்சிகளை பரத்தி கொண்டிருக்க வேண்டாம் உரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமெண்டா சேர்த்துருங்க மனசு அதாவது உருகக்கூடிய ஒரு காட்சி அமெரிக்காவில் ஒரு பெண்மணி கிறிஸ்தவ பெண்மணி ஹலபுல நடக்கக்கூடிய அந்த கொடூரத்தை ரஷ்யா எம்பசிக்கு முன்னால் சிசிடிவியில் என்ன செய்கிறாங்க அதை அடுத்து பிடி காட்டுறாங்களே எம்பசிக்கு முன்னால் இதுதான் ஒரு மனிதாபிமான உணர்வு என்பது உரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமெண்டா நம்ம என்ன செய்யணும் சேர்க்கணும் ஆனால் தொடர்ந்து கொடூரங்களை பரத்தி கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் முஸ்லிம்களில் பலகீனமானவர்கள் அசைஞ்சிடுவாங்க அசைஞ்சிடுவாங்க அது மாத்திரமல்ல நமக்கு கொடூரம் பழகிடும் கொடூரம் என்ன செஞ்சிடும் பழகிடும் அது தேவையில்லை நமக்கு என்ன நடக்குது என்று தெரிகிறது செய்திகள் காதுக்கு வருது நம்ம ஆக வேண்டியதை பார்க்கணும் ஆக வேண்டிய துஆக்களுக்கு பலம் இல்லை என்று நினைத்து விட வேண்டாம் ரசூலா சல்லாஹ் அலி வஸ்லம் அவர்கள் மிக குறைந்த பலத்தோடு யுத்தத்துடைய அந்த நேரத்தில் செய்தது என்ன து தான் நமக்கு பதில்யுத்தம் ஒன்று முடிந்திருந்தால் அந்த களத்தில் போய் நம்ம செய்யலாம் அப்படி இல்லையா துஆ என்பது மிக அற்புதமானது அல்லாஹுத்தாலா எமது உள்ளத்தை என்ன செய்யற அந்த இடத்துல பார்க்கிறான் முஸ்லீம்கள் நிறைய பாவம் செய்கிறாங்க அதனால் அவருடைய துவா அங்கீகரிக்கப்பட மாட்டான்னு நினைக்க வேண்டாம் காரணம் அணியாமிலைக்கப்பட்டவன் காஃபிராக இருந்தாலும் அல்லா என்ன செய்வான் துவாவை அங்கீகரிப்பான் நம்ம அணியாமலைக்கப்பட்டவன் பாவியாக இல்லாமல் இருக்கணும் என்றது அல்ல அவன் காஃபிராக இருந்தாலும் அல்லா என்ன செய்வான் துவாவை அங்கீகரிப்பான் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் எங்களால் முடிந்த என்ன பங்களிப்புகளை நம்ம செய்ய முடியுமோ அதில் செய்ய வேண்டும் இது முஸ்லீம் சமுதாயத்துடைய இறுதி சோதனை அல்ல இது இறுதி சோதனை அல்ல இன்னும் எத்தனையோ சோதனை இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வர இருக்கிறது தாலா நாளை அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் நிம்மதியாக இருக்கக்கூடிய எங்களின் பக்கமும் இதை சுத்தி என்ன செய்யலாம் வர வைக்கலாம் அந்த நேரத்தில் நாம் உணர்ந்து கை செய்தப்பட்ட அர்த்தம் கிடையாது நிம்மதியாக நியமத்தோடு வாழுகின்ற இந்த நேரத்திலே அல்லாவுக்கு நன்றி உள்ளவர்களாகவும் அந்த மக்களுக்கு கருணை உள்ளவர்களாகவும் வாழ்வதற்கு அல்லாஹுத்தாலா அனைவருக்கும் தௌஃபிக் செய்ய